சென்னையில் ஒரு முக்கியமான ஏரியாவில் ஒரு வீடு. வீட்டோட மதிப்பு ஒன்றரை கோடி ரூபா. எவ்வளவு? ஒன்றரை கோடி ரூபா. பிரம்மாண்டமான வீடு. அந்த வீட்டில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. கூட்டு குடும்பமா பதினஞ்சு பேர் இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தரை சந்திக்கிறதுக்காண்டி ஒரு எழுத்தாளர் போறார். ஒரு எழுத்தாளர் போறார். அப்ப சந்திக்க போன நபர் அந்த வீட்டில் இல்லை. இவர் போற நேரத்துக்கு இல்லை. அப்ப அவர் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், ஒரு அரை மணி நேரம் ஆகும். சரியா? அது வரையும் அந்த வீட்டில் இருக்க ஒருத்தர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்க இருக்க ஒரு லேடி கிட்ட பேசுறாரு. அங்க ஒரு லேடி இருக்காங்க. அவங்களோட வயது எழுபது. வயது என்ன? எழுபது. எழுபது வயது மதிக்கக்கூடிய ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க கிட்ட உட்கார்ந்து அந்த வீட்டோட பிரதான அறையில உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. என்ன எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, வச்சீங்களா, என்ன நீங்க எப்படி எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போதே அந்த அம்மா இடையில அந்த எழுத்தாளர் பேசுற நிப்பாட்டி, சார் ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு நிப்பாட்டிட்டு, சேலையில முந்தானை கட்டியிருப்பாங்க இல்லையா, முந்தானை இருக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த முந்தானையில ஒரு முடிச்சு இருக்கு. நிறைய பேர் அந்த கோயிலுக்கெல்லாம் வேண்டி அதில் கட்டி வச்சிருப்பாங்க, காசு கட்டி வச்சிருப்பாங்க, அப்படி நிறைய கட்டி வச்சிருப்பாங்க. அப்படி அந்த முந்தானையில ஒரு முடிச்சு இருக்கு. அந்த முடிச்சு அவுக்குறாங்க அவங்க. எழுத்தாளர் முன்னாடி வச்சு அந்த முந்தானையில இருக்க முடிச்சு அவுக்குறாங்க. உள்ள ஒரு பத்து ரூபா நோட்டு இருக்கு. எவ்வளோ இருக்கு? பத்து ரூபா நோட்டு. அந்த பத்து ரூபா நோட்டு எடுத்து அந்த ரைட்டர்கிட்ட காமிக்கிறாங்க. பார்த்துக்குங்க, இது பத்து ரூபா அப்படின்னு அவர் கையில வாங்குறாரு. இப்ப கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்த பத்து ரூபா பத்து ரூபாயோட மதிப்பு எவ்வளவு, இந்த பத்து ரூபாயோட வேல்யூ என்ன, பத்து ரூபாயோட வேல்யூ என்னப்பா? பத்து ரூபா. சரியா? பத்து ரூபாயோட வேல்யூ என்ன? பத்து ரூபா. சரி, அவரும் அதே சொல்றாரு, பத்து ரூபாயோட வேல்யூ பத்து ரூபா. அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த பத்து ரூபாயை வாங்கி திருப்பி முந்தானையில முடிச்சு வச்சுட்டாங்க, கையில வச்சுட்டாங்க. இப்ப இந்த பத்து ரூபாய்க்கு பின்னாடி என் லைஃப்ல நடந்த ஒரு கதை இருக்கு, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பத்து ரூபாயோட வேல்யூ என்ன அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னு சொல்றாரு. சரியா? சரி சார், சரிம்மா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த அம்மாக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கிராமத்துல இருந்தவங்க. அந்த கிராமத்துல பெரிய பணக்கார வீட்டுல வளர்ந்த பொண்ணு அவங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணு, வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு, சமத்தான பொண்ணு, சூப்பரா வீட்டு வேலை பார்க்குற அருமையான பொண்ணு. அப்பாவுக்கு பயங்கர செல்லம், அப்பாவோட பயங்கர க்ளோஸ். அப்பா என்ன கேட்டாலும் நடக்கும். அப்பா மகளை வந்து தங்க தட்டில் வச்சு தாங்குறாரு. தங்க தட்டில் வச்சு தாங்க, என்ன கேட்டாலும் கிடைக்கும். பயங்கர செல்லம். ஆனா அந்த செல்லத்தை வச்சு அவங்க மோசமாலாம் வளரல. நல்லா படிச்சு நல்லா ஸ்கூலுக்கு போய் நல்ல மார்க் எடுத்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப சமத்து பொண்ணா வளர்றது. அவங்க என்ன ட்ரெஸ்ஸு கேட்டா, கார் கேட்டா, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.